பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இன்று 9/6/2025 வேளாங்கண்ணி எங்களது இல்லத்தில் திண்டுக்கல் மறவப்பட்டி புனித சந்தியாப்பருடைய ஆலயத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட எண்ணெய் பாட்டில்கள் இன்றுடன் 1 வருடம் முடிந்து 44 நாட்கள் ஆகின்றன. இவ்வளவு நாட்களாக புனித சந்தியாப்பர் அவர்கள் எங்களது இல்லத்தை தேர்ந்தெடுத்து எங்களது இல்லத்தில் அவருடைய மகிமையை காண்பித்துக் கொண்டுள்ளார். இந்த எண்ணெய் பொழிவின் மூலமாக மக்களுக்கு முழு சுகத்தையும் கொடுத்து கொண்டுள்ளார். இன்று காலை நேரம் இன்றது எங்களது இல்லத்தில் வேளாங்கண்ணி பங்கு ஃபாதர் அவர்கள் வீடு மந்திரித்து புதுமைப்படுத்தி செல்கின்றார். அவர் சென்ற மிக குறுகிய நேரத்தில் சந்தியாப்பருடைய எண்ணெய் பொழிவு ஆரம்பித்தது. எண்ணெய் பொழிவு தொடர்ந்து எங்களது இல்லத்தில் நடந்து கொண்டுள்ளது. எங்கள் பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் வெளியூர் வெளி மாநிலங்கள் வரும் மக்களும் புனித சந்தியாப்பருடைய எண்ணெய் பொழிவின் மூலமாக அவருடைய எண்ணெயை வாங்கி செல்கிறார்கள், சுகமடைகிறார்கள், மிகுந்த பலனை பெற்று செல்கிறார்கள். தட்டின் விளிம்புகளிலும் அதிகமான எண்ணெய் பொழிவு நடந்து கொண்டுள்ளது.
புனித சந்தியாப்பருடைய ஃபோட்டோவில் எண்ணெய் பொழிவு நடந்து கொண்டுள்ளது. அப்பாவின் முகத்தில் கடந்த 4 வாரங்களுக்கு முன்பு ஒரு சிறு தூசி ஒட்டி கொண்டுள்ளது. அந்த தூசி எடுக்கும் பொழுது அவருடைய வலது கண்களின் ஓரத்தில் ஒரு கீறல் விழுந்தது. அந்த கீறல் உயிருள்ள முகத்தில் உயிருள்ள கண்களின் ஓரத்தில் சிவந்து இருப்பதை கண்டோம். அன்றிலிருந்து இன்று வரை அந்த இடம் சிவப்பாகவே உள்ளது. இதனையும் நாங்கள் வீடியோவாக எடுத்து மக்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். இதனையும் எங்கள் பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் வெளியூர் மக்களும் வந்து அவருடைய மகிமையை பாடி வேண்டி விரும்பி ஜபமாலை சொல்லி செல்கிறார்கள். இவ்வளவு புதுமைகளையும் வழங்கும் புனித சந்தியாப்பருக்கு எங்கள் குடும்பம் மூலமாகவும் எங்கள் பகுதி மக்கள் மூலமாகவும் வெளியூர் மக்கள் மூலமாகவும் நாங்கள் கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறோம்.
நுரையுடன் இரண்டு பாட்டில்களுக்கு இடையில் நுரைகள் வழிந்து வருவதை பார்க்கலாம்.
இன்னைக்கு ரம்ஜான்.